அவ்ளோ கடன் இருந்தது. எல்லாமே விஜயகாந்தால தான் தீந்துச்சு. செந்தூர பாண்டி கதை சொன்ன பொன்னம்பலம். பொன்னம்பலம் தொண்ணூறுகள்ல தமிழ் சினிமாவுல பிரபலமான வில்லனா வலம் வந்தவரு. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், விஜய், அஜித் மாதிரியான முன்னணி ஹீரோக்களோட படங்கள்ல வில்லனா நடிச்சவரு. அவரோட நடிப்புக்கு அப்படின்னு பலர் ரசிகர்களா இருந்தாங்க. சூழல் இப்படி இருக்க ஒரு கட்டத்துல அவர் சினிமாவுல இருந்து ஒதுங்கிக்கிட்டாரு. அந்த சமயத்துல அவருக்கு உடல்நிலையும் சரியில்லாம இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல தனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. தமிழ் சினிமாவுல வில்லனா தன்னோட திரை பயணத்தை ஆரம்பிச்சவரு பொன்னம்பலம். ஆஜானுபாகுவான உடம்பும் வித்தியாசமான முகபாவனையும் அப்படின்னு ஒரு காலத்துல திரையுலகத்தை கலக்குனவரு பொன்னம்பலம். முக்கியமா நாட்டாமை படத்துல பொன்னம்பலத்தோட நடிப்பு இன்னைக்கு வரைக்கும் அப்ளாஸ அள்ளிக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவோட முக்கியமான வில்லன்கள்ல ஒருத்தர் அப்படிங்கிற பெயரையும் அவர் பெற்றிருக்காரு. சண்டை கலைஞரா இருந்த பொன்னம்பலம் கமல்ஹாசனோட அபூர்வ சகோதரர்கள் மூலமா முழு நேர நடிகரா அறிமுகமானாரு. அதுக்கு பின்னாடி வெற்றி விழா, மைக்கேல் மதன காமராஜன், நாட்டாமை, பெரிய மருது, மாநகர காவல் அப்படின்னு நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள்ல வில்லனா நடிச்சு அசத்தி இருக்காரு. முன்னணி நடிகரா வலம் வந்த பொன்னம்பலத்துக்கு ஒரு கட்டத்துக்கு மேல பட வாய்ப்புகள் பெருசா அமையல. அதுக்கப்புறமா கமல்ஹாசன் தொகுத்து வழங்கின பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அவரு கலந்துகிட்ட சீசன்ல சிறப்பாவே விளையாடினாரு. இருந்தாலும் அவரால பிக் பாஸ் டைட்டில ஜெயிக்க முடியல. இருந்தாலும் பிக் பாஸ் மூலமா மறுபடியும் திரையுலகத்துல ஒரு ரவுண்டு வரலாம் அப்படின்னு அவர் கணக்கு போட்டிருந்தாரு. ஆனா அதுவும் பொய்யா போச்சு. சூழல் இப்படி இருக்க பொன்னம்பலத்துக்கு சிறுநீரகத்துல பிரச்சனை வந்துச்சு. அதனால ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்ட அவருக்கு அறுவை சிகிச்சை நடந்து உடல் நலம் தேறிச்சு. அந்த சமயத்துல தனக்கு பலரும் உதவி செஞ்சதாவும் தன்னோட உறவினர் ஒருத்தரால தான் தனக்கு உடல்நிலை சரியில்லாம போனதாவும் சொல்லியிருந்தாரு. இந்த சூழல்ல தனக்கு ஏற்பட்ட கடனை அடைச்சதை பத்தி அவரே ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. செந்தூர பாண்டி படத்தோட கதையை கேட்க எஸ்ஏசி ஆபீஸுக்கு போயிருந்தேன். அப்போ என்னோட கேரக்டர், படத்தோட கதை, எவ்வளவு பட்ஜெட் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நான் சொல்ற சம்பளத்துக்கு சரி அப்படின்னா படம் பண்ணலாம் அப்படின்னு எஸ்ஏசி சொல்லிட்டாரு. அந்த சமயத்துல நான் வேலை இல்லாம ஒரு வருஷம் இருந்தேன். அதனால ஐம்பதாயிரம் கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற நிலைமை தான் எனக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அப்போ எனக்கு கொஞ்சம் கடன் இருந்துச்சு. அதை அடைச்சா போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எஸ்ஏசியோ எதுவும் பேசக்கூடாது, நான் என்ன சொல்றேனோ அதுதான் சம்பளம், என்னை பத்தி வெளியே கேட்டுக்கோங்க, சொன்னதை சரியா கொடுத்துருவேன், விஜயகாந்த் வேற உன்னை நடிக்க வைக்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி செக் ஒண்ணு என்கிட்ட கொடுத்தாரு. விஜயகாந்த் சொன்னது படத்துல மெயின் வில்லன் இந்த மாதிரியான காரணத்தினால எதுவா இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லி நான் வாங்கிக்கிட்டேன். உடனே அவரு கவரை இங்க வச்சு பிரிச்சு பார்க்காத, தொகையால மனஸ்தாபம் வந்துடலாம், அதனால வீட்டுக்கு போய் பிரிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் வீட்டுக்கு வந்து நாலு நாள் கழிச்சு கவரை பிரிச்சு பார்த்தேன். அதுல ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு எழுதியிருந்தது. வெறும் அட்வான்ஸ் மட்டும்தான், சம்பளம் ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய். அந்த தொகையால தான் என்னோட கடன்கள் எல்லாத்தையும் அடைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.